Hi hello welcome to Cook with Nandhu. It's Thursday afternoon. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஸ்பைசியான Hyderabadi green chicken gravy and chicken sixty five தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாம். ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் கிரேவிக்கும் ஒன்றாவே தான் மேக்னேட் பண்ண போகிறோம். நல்லா தண்ணியை இருத்துட்டு சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க ஒரு பேனில். இதுக்கு என்னென்ன மசாலா ஆட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் ஒன்றரை கை அளவு புதினா எடுத்து வச்சுருக்கேன். நாலு முந்திரி, மூணு பச்சை மிளகாய், கொத்தமல்லி ஒரு கை அளவு. நீங்கள் மிளகு இதில் ஆட் பண்ணி அரைக்கிறதுனாலும் சேர்த்துக்கோங்க. பட் ஆனால் நான் பெப்பர் தூளாக தான் ஆட் பண்ண போகிறேன். சிக்கனில் ஆட் பண்ண போகிறேன். நல்லா ஸ்பைஸியாக இருக்கும், ஸோ ஆட் பண்ணிக்கோங்க. தனியா அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன், சீரகம் சோம்பு அரை ஸ்பூன், ஒரு கப் அளவு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இதில் நான் முக்கால் கப் அளவு நான் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன பீஸ் எலுமிச்சை சைஸ் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம், சிக் சிக்கனில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சிக்கனில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு அரைக்கிறதுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது லெமன் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ சிக்கன் கூட நம்ம இதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். தேவையான அளவு சால்ட், ரெண்டு ஸ்பூன் சால்ட் எடுத்து வச்சுருக்கேன். பட் ஆனால் நான் ஒன்றரை ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறப்ப அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து அதிகமாகிடுச்சுன்னா டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். ஸோ தேவையப்போ படுறப்ப மட்டும் உப்பு மட்டும் பார்த்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய், சீரகம் ஆட் பண்ணிவிட்டு சீரகம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கண்ணாடி பதம் அந்த அளவுக்கு வதங்கினா மட்டும் போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். வெங்காயம் இந்த அளவுக்கு போதும். அது கூட சின்ன சைஸில் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடுறேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன். இதை நல்லா கலரி கொடுத்துட்டு வீட்டில் அரைச்சி வச்சுருக்க பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கிராம்பு, இலை எல்லாமே அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிடுறேன். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிட்டோம். ஒரு spoon chicken sixty five masala, chicken gravy masala இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. கூட சால்ட் தேவையான அளவு. இப்போ இந்த இதை நல்லா கலரி கொடுத்துட்டு மேக்னேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா மேக்னேட் ஆகிடுச்சு. இதை நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி கொடுங்க. மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்றா எல்லாம் கல சேரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணால் மட்டும் போதும், ஏன்னா நான் கிரேவியாக தான் பண்ண போகிறேன். சிக்கன் நல்லா கொதிச்சிடுச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் மேலே வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் நீங்கள் மூடி போடாமலே கிளறலாம். சிக்கன் நல்லா வெந்து வந்துடும் அதுவே ஆட்டோமேட்டிக்காக. கிளறி கிளறி இறக்குறப்ப கிரேவி நல்லா வந்துடும்.
இங்கே பாருங்கள், கிரேவி நல்லா எண்ணெய் மிதங்குற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு சைடு ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கொஞ்சமாக எடுத்து தனியாக அதில் மேக்னேட் பண்ணியிருக்கு. அது நல்லா twenty five to thirty minutes நல்லா மேக்னேட் ஆகிட்டுருக்கு. வாங்க அதை பார்த்துடலாம். ஒரு கடாயில் சைட் பை எண்ணெய் கொதிக்க வச்சுருக்கேன் ஒரு கடாயில். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு கிரேவி. ஸோ சர்வ் பண்ணிடலாம். ஒரு ஹாட் பாக்ஸில் சர்வ் பண்ணிட்டேன். கொத்தமல்லி தூவி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா எண்ணெய் கொதிச்சிடுச்சு. இப்போது ஆட் பண்ணிடலாம். இது கூட நான் கார்ன்ஃப்ளவர் எதுவுமே ஆட் பண்ணலை, எக் ஆட் பண்ணலை, அரிசி மாவும் ஆட் பண்ணலை, கலரும் ஆட் பண்ணலை. எண்ணெய் நல்லா கொதிச்சாவே போதும். நல்லா கலர் கொடுத்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக வெந்து வந்துடும். பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் கரெக்டாக எடுத்துடலாம். இங்கே ஸ்லோ பண்ணி அது வேகட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடியில் அடி பிடிச்சிரும். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அதுவும் ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சு வந்துடுச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸ் சிக்கனுக்காக என்னை சுற்றி சுற்றி வந்துட்டுருக்காங்க. ஸோ ரெடி ஆயிடுச்சு. ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ நம்ம குட்டீஸோடு சேர்ந்து சாப்பிட்டுடலாம். ஓகே ஓகே தரேன். சுவையான ஸ்பைசியான Hyderabadi Hyderabadi green chicken gravy ready ஆயிடுச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பாப்பாக்கு தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல்ன்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்போ தான்.